நேயர்கள் அனைவரையும் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். சபரிமலைக்கு ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான மக்கள் ஏன் இவ்வளவு பக்தியுடன் செல்வார்கள் தெரியுமா? அதன் மிகப்பெரிய காரணம் அந்த 18 படிகள். சாதாரண படிகள் மாதிரி தெரியலாம், ஆனா அவை ஒவ்வொரு படியிலும் மிகப்பெரிய ரகசியங்களும் கதைகளும் ஆன்மீக சக்திகளும் வாழ்க்கை பாடங்களும் ஒளிந்திருக்கிறது. இன்னைக்கு அந்த 18 படிகளின் முழு ரகசியத்தை எல்லாரும் புரிஞ்சு கொள்ற மாதிரி மிக சிம்பிளா ஒரு கதை மாதிரி சொல்ல போறேன். பழைய புராணங்களின்படி ஐயப்பன் மனித வாழ்க்கையை கடைபிடிக்கும் 18 குற்றங்களையும் 18 பந்தங்களையும் 18 அசுர சக்திகளையும் வென்றதுக்கான அடையாளமே இந்த 18 படிகள். மனிதனோட உள்ளே இருக்கும் ஆசை, கோபம், மோகச்சக்தி, பொறாமை, பயம், அகம்பாவம், சோம்பல், இப்படி நம்மளை அவிழ்க்காத 18 குணங்களையும் அவர் ஜெயிச்சாராம். அந்த நினைவாக இந்த படிகள் அமைக்கப்பட்டதாம். இதை படிக்கும்போது நமக்கு சாதாரண கதை போல தோணும். ஆனா அந்த 18 பந்தங்களையும் நாமே நம்ம வாழ்க்கையில தினமும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஐயப்பன் கோவிலில் உள்ள 18 படிகளில் விநாயகர், சிவன், பார்வதி, முருகன், பிரம்மா, விஷ்ணு, ரங்கநாதர், காளி, யமன், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய 18 தேவதைகள் இருந்து அருள்வதாக சொல்லப்படுகிறது. யோக ஞானத்தில் இது இன்னும் அழகா விளக்கப்பட்டிருக்கு. நம்ம உடலில் 5 ஞானேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள், 3 மனகுணங்கள், சத்துவம், ரஜஸ், தமஸ், அப்புறம் 5 கோஷங்கள் சேர்த்து 18. இந்த 18 படிகளும் தாண்டினால்தான் ஒரு ஜீவன் பரமாத்மாவை அடைய முடியும். அதனாலதான் தர்மசாஸ்தாவை அடையும் போது இந்த 18 படிகள் மோட்ச பாதை மாதிரி சொல்லப்படுது. ஒவ்வொரு படியும் ஒரு தடை. அந்த தடையை மனசுல வெல்லறதான் படி ஏறுறது. பழங்குடி மரபு வேற ஒரு ஆங்கிள் இப்படித்தான் சொல்லுது. சபரிமலையை சுத்தி 18 பழங்குடிகள் பழமையான காலத்துல வாழ்ந்ததாம். அவங்க எல்லோருமே சாஸ்தாவை தங்களோட காவல் தெய்வம்னு நம்பி வழிபட்டாங்க. அந்த 18 இனங்களோட கலந்த சக்தியையும் நினைவுக்காகவே இந்த 18 படிகள் வச்சாங்கன்னு அந்த ட்ரைபல் மரபுகள் சொல்லுது. அதனாலதான் சபரிமலைக்கு எந்த ஜாதி, மதம், சாதியும் கிடையாது. தத்துவம் ஒண்ணு, பக்தி ஒண்ணு என்பதைத்தான் ஐயப்பன் காட்டுகிறார். தந்திர சாஸ்திரத்துல இந்த படிகளுக்கு இன்னும் ஆழமான ஒரு ரகசியம். சாஸ்தாவை அழைக்கும் மந்திரத்துல 18 முக்கிய சக்திகள் இருக்கின்றன. அந்த 18 சக்திகளும் உடற்சக்தி, மனசக்தி, பிராணசக்தி, தத்துவம், இச்சா, கிரியா, ஞான சக்தி, இதையெல்லாம் பேலன்ஸ் பண்றதுக்கான மந்திரங்களாம். அந்த சக்திகளின் வடிவமே இந்த 18 படிகள். அதனாலதான் படிகளை ஏறும்போது நம் மனசு கூட தானாகவே காம் ஆகிறது. கண்களே தண்ணீர் வர மாதிரி ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகுது. இந்த படிகள் ஏறுற நேரத்துல தான் நிறைய முக்கியமான விதிகள் பின்பற்றப்படுகின்றன. படிகளை கையை பிடித்து ஏறக்கூடாது. ஏனென்றால் இது ஆன்மீக உயர்வு. நீ உன் பலத்தாலேயே மேலே போகணும். வெறும் காலால் ஏறணும். ஏனென்றால் நம் உடலில் இருக்கும் உயிர் சக்தி நேரடியாக அந்த புனிதமான படிகளோடு இணைக்கணும். இந்த தொடர்பு தான் ஒரு கிளென்சிங் எனர்ஜி. அதனால படிகளில் செருப்பு மட்டும் ஏறாது. மற்றொரு அழகான ரகசியம் என்ன தெரியுமா? 18 படிகளிலிருந்து கீழே இறங்கக்கூடாது. ஏன் தெரியுமா?
ஆன்மீக ரீதியில் ஒரு சின்னம், நீ உயர்ந்த பாதையை அடைந்தாய், அந்த உயர்வை மீண்டும் கீழே இறங்காதே, வாழ்க்கையில் முன்னே போ என்கிற தத்துவம். அதனால்தான் ஒரு முறை ஏறிய படிகளை இறங்க முடியாது. அது ஒரு ஒன் வே பாத் உயர்வுக்கே. இந்த 18 படிகளின் அர்த்தங்கள், கதைகள் எல்லாம் சேர்ந்து நமக்கு சொல்லுற பெரிய உண்மை என்ன தெரியுமா? ஒரு மனிதன் தன்னை வென்றால்தான் தெய்வத்தை அடைய முடியும். நம்முடைய 18 உள்ளூர் பந்தங்களையும் உடைஞ்சு அகம்பாவத்தை கரைச்சு மனசை சுத்தப்படுத்தினால்தான் அந்த சாஸ்தாவின் அருளை நாமே அனுபவிக்க முடியும். ஐயப்பன் சுவாமி கொடிய அரக்கியான மகிஷியை வதம் செய்த போது பயன்படுத்திய ஆயுதங்கள் 18. அவை வில், வாள், பரிசை, குந்தம், ஈட்டி, கைவாள், முள்தடி, முசலம், கதை, அங்குசம், பாசம், பிந்திப்பாலம், வேல், கடுநிலை, பாசம், சக்கரம், பரிகம், சரிகை. இந்த 18 வகை ஆயுதங்களும் 18 படிகளாக அமையப்பெற்றன என்பதும் ஒரு ஐதீகம். சபரிசாஸ்தா ஐயப்பனை காண கடும் விரதமிருந்து வரும் பக்தர்கள் அனைவரும் புனிதம் நிறைந்த புண்ணியம் அருள்கின்ற இந்த 18 படிகளில் ஏறிச் சென்று அகிலம் காத்திடும் ஐயப்ப பெருமானை தரிசித்தலே சாலச் சிறந்ததாகும். அதனால்தான் சபரிமலைக்கு போறவன் கேப்சூலான ஆன்மீக பயணம் மாறி 3 மாதம் விரதம், சோதனை, மனசு சுத்தம், உடம்பு சுத்தம், பின்னாடி அந்த 18 படிகள் எல்லாம் சேர்ந்து நம்ம வாழ்க்கையை ஒரு லெவல் உயரத்துக்கு எடுத்து சென்றுவிடும். இதுதான் சபரிமலையின் 18 படிகள். ஒரு மனிதனின் முழு வாழ்க்கை பயணத்தை ஒரே 18 அடிகளாக காப்பாற்றி நிற்கும் புனித ரகசியம். உயர்வுக்கான துணிவையும் தன்னம்பிக்கையும் தெய்வ அனுபவத்தையும் தரும் பாதை. மேலும் இதில் ஒவ்வொரு படிகளும் உணர்த்தும் உண்மை ரகசியம் என்னன்னு தெரியுமா? முதல் படி விஷாத யோகம். பிறப்பு நிலையற்றது. நாம் செய்யும் நல்லவையும் கெட்டவையுமே நம் புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்கும் என்று உணர வேண்டும். இறைவன் அருளால் முக்தி அடைய வேண்டும் என்ற ஆத்ம துடிப்பே விஷாத யோகம். இதுவே முதல் படி. இரண்டாம் படி சாங்கிய யோகம். பரமாத்மாவே என் குரு என்பதை உணர்ந்து அவரிடம் ஆத்ம உபதேசம் பெறுவது இரண்டாவது படி. மூன்றாம் படி கர்ம யோகம். உபதேசம் பெற்றால் போதுமா? மனம் பக்குவம் அடைய வேண்டாமா? பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்யும் பக்குவம் மூன்றாவது படி. நான்காம் படி ஞான கர்ம சந்நியாச யோகம். பாவம் புண்ணியங்கள் பற்றி கூட கவலைப்படாமல் எதன் மீதும் பற்று இல்லாமல் பரமனை அடையும் வழியில் முன்னேறுவது நான்காம் படி. ஐந்தாம் படி சந்நியாச யோகம். நான் உயர்ந்தவன் என்ற கர்வம் இல்லாமல் தான தர்மங்கள் செய்வது ஐந்தாம் படி. ஆறாம் படி தியான யோகம். கடவுளை அடைய புலனடக்கம் முக்கியம். மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த புலன்கள் நம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டுமே தவிர அவை இழுத்த இழுப்புக்கு நாம் போய்விடக்கூடாது. இதுவே ஆறாவது படி. ஏழாம் படி ஞானம். இந்த உலகில் காண்பவை எல்லாமே பிரம்மம்தான், எல்லாமே கடவுள்தான் என உணர்வது ஏழாவது படி. எட்டாம் படி அட்சர பிரம்ம யோகம். என் நேரமும் இறைவனை பற்றிய நினைப்புடன் வேறு சிந்தனைகளே இல்லாமல் இருப்பது எட்டாவது படி. ஒன்பதாம் படி ராஜவித்ய ராஜகுஹ்ய யோகம். கடவுள் பக்தி மட்டுமே இருந்தால் பயனில்லை. சமூக தொண்டாற்றி ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பதுதான் உண்மையான பக்தி, உண்மையான aanmeegam என்று உணர்வது ஒன்பதாம் படி.
10ஆம் படி விபூதி யோகம். அழகு, அறிவு, ஆற்றல் என எத்தகைய தெய்வீக குணத்தை கண்டாலும் அதை இறைவனாகவே காண்பது 10ஆம் படி. 11ஆம் படி விஸ்வரூப தரிசன யோகம். ஆண்டவனில் உலகத்தையும் உலகில் ஆண்டவனையும் பார்க்கும் மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொள்வது 11ஆம் படி. 12ஆம் படி பக்தி யோகம். இன்பம் துன்பம், விருப்பு வெறுப்பு, ஏழை பணக்காரன் என்பன போன்ற வேறுபாடுகளை களைந்து எல்லாவற்றிலும் சமத்துவத்தை விரும்புவது 12ஆம் படி. 13ஆம் படி க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். எல்லா உயிர்களிலும் வீற்றிருந்து ஆண்டவனே அவர்களை இயக்குகிறார் என்பதை உணர்தல் 13ஆம் படி. 14ஆம் படி குணத்திர விபாக யோகம். பிறப்பு, இறப்பு, மூப்பு ஆகியவற்றால் ஏற்படும் துன்பங்களை அகற்றி இறைவனின் முழு அருளுக்கு பாத்திரமாவதே 14ஆம் படி. 15ஆம் படி தெய்வாசுர விபாக யோகம். தீய குணங்களை ஒழித்து நல்ல குணங்களை மட்டும் வளர்த்து கொண்டு நம்மிடம் தெய்வாம்சத்தை அதிகரிப்பது 15ஆம் படி. 16ஆம் படி சம்பத் விபாக யோகம். இறைவன் படைப்பில் எல்லோரும் சமம் என்று உணர்ந்து அகங்காரம் வராமல் கவனமுடன் இருப்பது 16ஆம் படி. 17ஆம் படி சிரிதாத்ரய விபாக யோகம். 15வது படி மோட்ச சந்நியாச யோகம். யாரிடமும் எந்த உயிர்களிடமும் பேதம் பார்க்காமல் உன்னையே சரணாகதி அடைகிறேன் என்று இறைவன் சன்னதியில் வீழ்ந்தால் அவன் அருள் செய்வான் என்று ஆண்டவனையே சரணடைவது 18ஆம் படி. சத்தியம் நிறைந்த இந்த 18 படிகளையும் படிப்படியாய் கடந்து வந்தால் நம் கண்ணெதிரே அந்த கரிமலை வாசன் மணிகண்ட பிரபு பேரொளியாய் தரிசனம் தருவார். நம் வாழ்வுக்கு வளம் சேர்ப்பார் என்பதே ஐயனின் 18 படிகள் நமக்கு உணர்த்தும் தத்துவமாகும். இந்த காணொளியை இதுவரை முழுதாக கண்ட அனைவருக்கும் அந்த ஐயப்பனின் அருள் பரிபூரணமாக கிடைக்க பிரார்த்திக்கிறேன். நன்றி.